கோவையில் பிரபல பாடகி ஜொனிதா காந்தி நேரடி இசை நிகழ்ச்சி வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. பிரபல பின்னணி பாடகி ஜொனிதா வருகிற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. காந்தி பிரம்மாண்ட இசை கச்சேரி கோவையில் சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படம் மூலம் அறிமுகமான ஜொனிதா காந்தி குறைந்தது பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் தமிழ், இந்தி, ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி, குஜராத்தி, பஞ்சாபி, பெங்காலி ஆகிய மொழிகளில் பாடியிருக்கிறார். காதல் கண்மணி திரைப்படத்தில் இருந்து மென்டல் மனதில் ஃபீஸ்ட் திரைப்படத்தில் அரபிக்குத்து, டான் திரைப்படத்தில் பிரைவேட் பார்ட்டி, வாரிசு திரைப்படத்தில் இருந்து ஜிமிக்கி பொண்ணு மற்றும் பிற மொழிகளில் பல பாடல்களுக்கு பின்னால் குரல் கொடுத்தவர். ஜொனிட்டாவிடம் கவர் பாடல்கள் யூடியூபில் மிகவும் பிரபலம். மேலும் அவரது கவர் பதிப்புகளையும் நிகழ்ச்சியில் எதிர்பார்க்கலாம். அருண் ஈவென்ட்ஸ் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்கின்றன. மாலை ஐந்து மணியளவில் துவங்கும் இந்த கச்சேரி சுமார் இரண்டரை மணி நேரம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வு இருபத்தி ஐந்தாயிரம் ரசிகர்களை கொடிசியா மைதானத்தில் கவர உள்ளது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியை சர்வதேச இசை கச்சேரிகளுக்கு இணையாக நடத்திட வேண்டும் என முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி குறித்து அருண் ஈவென்ட்ஸ் அருண் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில், இந்த கச்சேரி ஜொனிதாவின் தமிழ் ஹிட்ஸ் ஒரு பெரிய வரிசையாக இருக்கும். பாடகி பாலிவுட் நிறைய ஹிட்ஸ்களையும் வழங்கியுள்ளார். தெலுங்கு மற்றும் ஆங்கிலம் மொழிகளையும் பாடல்களை எதிர்பார்க்கலாம். மேலும் நிகழ்வு நடைபெறும் கொடிசியா வளாகத்திலும் கவுண்டர்கள் இடம்பெறும். அங்கும் பெற்றுக்கொள்ளலாம். ரூபாய் ஐநூறு முதல் ஆரம்பமாகிறது. டிக்கெட் தொடர்பிற்கு double nine four two three one five double eight six, double nine five two three five nine triple eight, nine eight six five four nine double six double two.
எல்லாருக்கும் வணக்கம். இது கோயம்புத்தூரில் நடக்க போகிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட். ஜொனிதா காந்தி எல்லாருக்கும் தெரியும், ஒரு சென்சேஷனல் சிங்கர். அவங்க எங்கே என்ன பர்ஃபார்ம் பண்ணாலும் அது சூப்பர் ஹிட் தான். இது வரைக்கும் அவங்க நடத்தின எல்லா கலை நிகழ்ச்சியும் க்ரௌடை வந்து வை பிளாக்ல தான் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ஈவெண்ட் இங்கே கோயம்புத்தூர் நடக்கிறது, அதுவும் அருண் ஈவெண்ட்ஸ் ராஜ் மெலடிஸ் அவங்க சார்பாக நடத்தப்படுவதுங்கிறது மிகப்பெரிய ஒரு opportunity, especially for the youngsters. அந்த ஸ்டேஜே அப்படியே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணலாம். இந்த கொரோனாக்கு அப்புறம் நடக்க போகிற பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியோடு செலிப்ரேட் பண்ணுறக்கூடிய ஒரு ஈவெண்ட். டுவெண்ட்டி சிக்ஸ் பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஈவெண்ட் நடக்குதுங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இப்போ ஏற்கனவே டிக்கெட் அறுபது பர்சன்ட் முடிச்சிட்டாங்க. புக் my ஷோவில் போட்டோன்னே பறந்துடுது இவங்க பேரை கேட்டால். இல்லை சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து வராங்க. என்கிட்ட வேறு இப்போ டிக்கெட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஈவெண்ட்டோட நாங்கள் எல்லாரும் கூட துணை நிற்கிறோம், அருண் ஈவெண்ட்ஸ் அப்புறம் ராஜ் மெலடிஸ்க்கு. இன்றைக்கி எல்லாம் இது மாதிரி நடத்துறது பெரிய விஷயங்க. நாங்கள்லாம் பிஸ்னஸில் இருக்கோம். எங்கள் பிராண்டை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது இது மாதிரி பெரிய ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் தான். அவங்க இல்லைன்னா எங்களால் இந்த பிராண்டை எடுத்துகிட்டு போக முடியாது. இதே மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்கும்பொழுது கோவையில் இருக்கிற அத்தனை பெரியவங்களும் இந்த ஈவெண்ட்ஸில் துணை நின்று, ஏன்னா இவ்வளோ பெரிய ரிஸ்க் அவங்க எடுக்கிறது, அதை கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இதை மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய செய்யணும். அப்போ தான் அடுத்தடுத்து ஈவெண்ட் நடக்கும். ஈவெண்ட் நடக்கும்போது தான் புது மக்கள் நம்ம ஊருக்கு வருவாங்க. இப்போ பெங்களூர்லேருந்து வராங்கன்னா தமிழ் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேருந்தே வருவாங்க. அதே மாதிரி நிறைய புது மக்களை இங்கே வரவேற்கிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஈவெண்ட் நல்ல வெற்றிகரமாக நடத்துகிறது என்னோடய வாழ்த்துக்கள் and all the best.
Sir, எவ்வளோ தமிழ் சாங்ஸ் பாடுறாங்க?
இல்லை, அறுபது பர்சன்ட்டு
வேறு சிங்கர்ஸ் யாராவது வராங்க
சார் அறுபது பர்சன்டேஜ் வந்து தமிழ் சாங் சார்.
தமிழ் சாங்ஸ் பாடுறாங்க. ஒரு நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வந்து அதர் லாங்குவேஜ்.
இங்கே ஒரு அதர் லாங்குவேஜ்
அதாவது அவங்க வந்து ஒரு எட்டு லாங்குவேஜ் பாடியிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாங்ஸ் பாடுவாங்க.
சார். நம்ம கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஜெயின்ஸ், அதாவது அவங்க நிறையா அவங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவலாக எந்த ஷோவும் இல்லாதனால ஹிந்தி சாங்ஸ் வேணும்னு நிறையா எங்களை கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கம்பல்சரி வந்து ஹிந்தி சாங்ஸ்.
சார், பார்வையாளர்கள் எத்தனை பேர் வாங்க வருவாங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
ஏன்னா அவங்க சார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடியன்ஸு கன்ஃபார்ம்ங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி புக் my show, Paytm, ஸ்மார்ட்பேயில் வந்து ஒரு பதினாலாயிரத்தி நானூறு டிக்கெட் கிராஸ் ஆகிடுச்சிங்க. ஸோ அது போக காலேஜில் நிறைய என்கொயரிஸ் வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் பல்க் டிக்கெட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே அன்னபூர்ணா, இந்த மாதிரி ஹோட்டல்ஸில் வந்து மால், ப்ரோசோன் மால் எல்லாம் உங்களுக்கு டிக்கெட்ஸ் கவுண்ட்ரு பிளான் பண்ணியிருக்கோங்க
எத்தனை ஹவர் நடக்கும் சார் மொத்தம்? எத்தனை ஹவர்ஸ்?
சார். வந்து கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் சார் ஷோ. ரெண்டே கால் மணி நேரம் டு ரெண்டரை மணி நேரத்தில் ஃபினிஷ் பண்ணிடுவோம் sir.
சார், டிக்கெட் ப்ரைஸ் வந்து five hundred to
Five hundred to உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க சார்.
five thousand
sir? வேறு வேறு சிங்கர்ஸ் யார் வராங்க?
அப்புறம் உங்களுக்கு
வேறு செலிப்ரிட்டிஸ் யார் வராங்க?
அவங்க ட்ரூப்லேருந்து வர்றவங்க தான், அவங்க பேண்டு எல்லாம் அவங்க சிங்கர்ஸ் தான்.
அவங்க ட்ரூப்பு, அவங்க பே பேண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்க சிங்கர்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. இப்போ நம்ம இல்லையா அதே தான் அப்படியே ஜொனிட்டா இருந்தால் எப்படி இருக்கும்னு ட்ரீம் வச்சு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சேம். ஏன்னா இவங்க அவ்வளோ சாங்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ ஹிட் சாங்ஸ் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஷோ மிஸ் பண்ண, ஏன்னா first time in Coimbatore sir. இது வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டில் எங்கேயுமே லைவாக கான்சர்ட் பண்ணல. கெஸ்ட்டாக வந்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் அனிருத்தோட இதுலையும் ஏஆர் ரஹ்மான்லேயும் பாடியிருக்காங்க.
ஒரு ரெண்டு ஈவெண்ட்டு சப் சவுத் டூர் மாதிரி வராங்க. சென்னை ஒன்று பண்ணுறாங்க, கோயம்புத்தூர் பண்ணுறாங்க, அப்புறம் மதுரை பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு இங்கே தான் சார். அதனால் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க டேட் கிடச்சி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தது. ஏன்னா அவங்க அவங்களோட ப்ரோட்டோக்கால் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்கள நம்ம அவங்களோட ரிஹர்சல் ஆகட்டும், இங்கே த்ரீ டேஸ் பிஃபோரே வந்துடுவாங்க. வந்து நிறைய ஹோம் ஒர்க் பண்ணி அந்த ரொம்ப வந்து அவங்க பரீட்சை எழுதுகிற மாதிரி இங்கே அந்த ஆடியன்ஸ்க்கு நம்ம ஃபஸ்ட் டைம் தோ இது பண்ணும்போது அதை எவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணணுன்றதுல அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ நிறைய ஹிட் சாங்ஸோடு இங்கே வராங்க உங்களை சந்திக்கிறதுக்கு. கண்டிப்பாக வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
Okay sir, okay.